புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டை மன்னர்களால் ஆளப்பட்டது என்றும் இன்றும் தொண்டை மன்னர்களினுடைய வாழ்வியலை புதுக்கோட்டை அருங்காட்சியகம் பத்திரப்படுத்தி வைத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். தொண்டைமான் அரசர்களினுடைய சங்கிலி போர் உடை, அதாவது போருக்கு செல்லும் போது எல்லோரும் கவசம் அணிந்து கொள்வது போல புதுக்கோட்டை மன்னர்கள் வித்தியாசமான முறையில் சங்கிலியால் செய்யப்பட்ட ஒரு கவச உடையை தயாரித்திருக்கின்றனர். அந்த சங்கிலி போர் உடை கொண்டு சண்டையிடும் போது கத்தியும் சிறு துளைகள் கூட துளைத்து விடாத வண்ணம் அந்த சங்கிலி போர் உடை அமைக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை காட்டுகிறது. தொண்டைமான் மன்னர்களினுடைய வீரத்தையும் அதே சமயம் போருக்கு செல்லும் போது அந்த போரினுடைய யுக்தியையும் காட்டும் வண்ணம் இந்த கவசம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அருங்காட்சியகத்தில் தொண்டை நாட்டினுடைய கடைசி அரசரான ராஜகோபால தொண்டைமான் அவர்களினுடைய உருவப்படத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த காலத்தில் மனிதர்களை புதைப்பதற்கு முதுமக்கள் தாலி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பானையை நம் முன்னோர்கள் பயன்படுத்தியுள்ளனர். மண்ணால் பிறந்த நாம் மண்ணிலேயே கலக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் இறந்தவர்களை ஒரு தாலி, அதாவது மண்ணால் செய்த பானையில், மிகப்பெரிய ஒரு பானையில் இறந்தவர்களினுடைய சடலத்தை வைத்து மண்ணில் புதைக்கக்கூடிய வழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. அப்படியான முதுமக்கள் தாலியை நாம் இந்த புதுக்கோட்டை அருங்காட்சியகத்தில் பார்க்க முடிகிறது. நம் தமிழர்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால், இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் எத்தகைய நாகரிகமான ஒரு மனிதர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு சாட்சியாக இந்த முதுமக்கள் தாலி, இந்த கலாச்சாரங்கள் நம்மை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் மூன்றாம் நூற்றாண்டிலேயே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் நாம் பாரம்பரியத்திலும் கலாச்சாரத்திலும் இசை இசைக்கலையிலும் நாம் எத்தகைய கைதேர்ந்தவர்களாக இருந்திருக்கிறோம் என்பதை காட்டும் வண்ணம் மூன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த இசை கருவிகளை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. வீணை, நாதஸ்வரம், தவில், மத்தளம் மற்றும் வாயால் வாசிக்கக்கூடிய வாத்தியங்கள், இப்படியாக நுணுக்கமான இசை கருவிகளை அந்த காலத்தில் வாசிக்கப்பட்ட இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் வாசிக்கப்பட்ட இசை கருவிகளை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த புதுக்கோட்டை அருங்காட்சியகத்தில் உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு கை விரல் அளவுள்ள சிற்பங்களை நாம் பார்க்க முடிகிறது. திருச்சி மலைக்கோட்டை, அதே போல கிருஷ்ணரினுடைய விக்கிரகம் என இந்த கடல் சிற்பத்தால் செய்யப்பட்ட நெட்டி வேலைகள் என்று சொல்லக்கூடிய நெட்டி வேலை சிற்பங்களை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. அந்த காலகட்டத்தில் தொண்டை மக்களால் செய்யப்பட்ட மண்ணாலான பொம்மைகள், மரத்தாலான பொம்மைகள் என மண் சிற்பங்களையும் மர சிற்பங்களையும் இங்கு பார்க்க முடிகிறது. மரத்தால் செய்த சங்கிலி இவற்றை எல்லாம் பார்க்கும்போது நம் முன்னோர்களினுடைய கலைத்திறமையினுடைய உச்சம் நமக்கு வெளியேறுகிறது. இதை தாண்டி ருமேனியர்களினுடைய போர்க்குல்லா, ஜாவனீஸ் ஹெல்மெட்ஸ், அயன் கேப் என ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை ஆட்சி செய்த போது அவர்கள் பயன்படுத்திய உடையையும் இந்த அருங்காட்சியகத்தில் பத்திரப்படுத்தி வைத்துள்ளனர்.
எல்லாவற்றையும் தாண்டி வித்தியாசமாக பிறந்த உயிரினங்களையும் இங்கு நாம் பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு இரட்டை பிறவியாய் பிறந்து இறந்த எருமை மாட்டினுடைய அந்த கருவையும், நல்ல பாம்பின் எலும்பு கூடையும், இரண்டு தலை ஒரு உடம்புடன் பிறந்த ஆட்டினுடைய அந்த உடலையும், தும்பிக்கையுடன் பிறந்த பன்றியின் உடலையும் இங்கு நாம் பார்க்க முடிகிறது. அந்த காலத்தில் ஏற்றச்சாரல் என்று சொல்லக்கூடிய பனை மரத்தால் செய்து தண்ணீர் எடுக்க பயன்படுத்திய, இன்றைக்கு நாம் வாளியை பயன்படுத்துவது போல் அந்த காலத்தில் விவசாயத்திற்கு பயன்படுத்திய ஏற்றச்சாரல், தண்ணீர் எடுக்க பயன்படுத்தக்கூடிய ஏற்றச்சாரலை இங்கு நாம் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் கழித்தும் அந்த ஏற்றச்சாரல் இன்றும் பயன்படும் வண்ணம் இன்றும் அப்படியே இருப்பது ஆச்சரியத்தை தருகிறது. இங்கு குழந்தைகளை மகிழ்விக்கும் வண்ணம் ஒரு டைனோசரினுடைய உருவ பொம்மை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு பிடித்த வண்ணம் டைனோசர் ஷோ பத்து நிமிடங்கள் போட்டு காட்டப்படுகிறது. இந்த டைனோசர் ஒலி எழுப்பிக் கொண்டே கை கால்களை அசைத்து குழந்தைகளிடம் விளையாடும் வண்ணம் இந்த டைனோசர் ஷோ வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் டைனோசர் எப்படி இருந்தது என்றும் அதனுடைய படிமங்கள் எப்படி இருந்தது என்று குழந்தைகளுக்கு காட்டும் வண்ணம் இந்த டைனோசர் ஷோ வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த புதுக்கோட்டை அருங்காட்சியகம் தொண்டை மன்னர்களினுடைய வாழ்வியலையும் குழந்தைகளுக்கு பிடித்த விஷயங்களையும் உயிரியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு பிடித்த விஷயமாகவும் பழந்தமிழர்களின் ஆராய்ச்சியாளர்களுக்கு பிடித்தவர்கள் பிடித்த விஷயங்களை கையாண்ட விதமாகவும் சிலை வேலைப்பாடுகள் செய்பவர்களுக்கும் இந்த அருங்காட்சியகம் மிகப்பெரிய வரமாய் அமைந்திருக்கிறது. ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு பின்னால் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களும் கலைப்பொருட்களை ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களும் புதுக்கோட்டையில் உள்ள இந்த அருங்காட்சியகத்தை கண்டிப்பாய் சந்திக்க வேண்டும். நன்றி.